அரபு நாடுகளில் வீட்டு டிரைவர்கள் படும் கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக எல்லா வேலையிலும் ஒரு கஷ்டம் இருக்கும். ஆனால் கஷ்டத்தோடு சேர்ந்து சங்கடமும் உள்ள வேலைதான் இந்த அரபு நாடுகளில் கவுஸ் டிரைவர்மார் வேலை செய்யும் வேலையாகும். அவர்களுக்கான சாப்பாட்டு நேரத்தை அவர்கள் தீர்மானிக்க முடியாது. அதை அவர்கள் வீட்டு முதலாளிகள்தான் தீர்மானிக்க வேண்டும். கவலையை மறந்து நிம்மதியாக தூங்க முடியாது. எந்த நேரத்தில் முதலாளி கூப்பிட்டாலும் செல்ல வேண்டும். ரம்லான் பக்ரீத்து வரும்போதும் நம்ம எல்லாம் நம்ம நண்பர்கள் ரூம் போய் பல விதமான சாப்பாடு சாப்பிட்டு அங்கே அரட்டை அடித்து அன்றைய தினத்தை கழிப்போம். ஆனால் அவர்களுக்கு அன்றைய தினம்தான் அதிக வேலை இருக்கும். அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட படுக்கை அறையில் அளவோ மிகச்சிறியது. அதற்குள்ளே கிச்சனும் பாத்ரூம் அடங்கியிருக்கும். 3 பேர் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூட முடியாது. ஊரில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர்களுக்கான விடுமுறை மாதம் இங்கு விடுமுறை விடும் மாதங்கள் மட்டுமே. பள்ளிக்கூடங்கள் விடுமுறை விடும் மாதங்கள் மட்டுமே. நமக்கு எதுவும் மன கஷ்டம் வந்தால் நமக்கு அதை உடனே மற்றவர்களிடம் பரிமாற சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அவர்கள் சங்கடம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் தானே சிரித்து தானே சங்கடப்பட வேண்டும். அவர்களுக்கு கிடைக்கும் அந்த 2 மாத விடுமுறையை கொண்டு குடும்பத்தாரின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்ற வேண்டும். எவ்வளவுதான் பட்ஜெட் போட்டு பணத்தை சேமித்து வச்சாலும் ஊருக்கு போகும்போது நண்பர்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு போகிறது. 25 வயசு வேலைக்கு வந்து தனது ஆயுளை கழிப்பார். அவர்கள் ஓட்டும் கார்களின் நிறங்களும் உருவங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் பலரின் வாழ்க்கை தரம் மாறுவதே இல்லை. இன்னும் பல சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று நாங்கள் பார்த்த விடயம் அரபு நாடுகளில் வீட்டு டிரைவராய் பணிபுரியும் பணியாளர்களின் கஷ்டங்களை பற்றி பார்த்தோம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் பார்வையிடுவதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ அரபு நாடுகளில் பணிபுரியும் வீட்டு டிரைவர்கள் மாருக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். சல்யூட். நன்றி.